Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கோதுமை பொங்கல் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நாம் ரவை வச்சு உப்புமா எல்லாமே பண்ணுவோம். ஆனால் கோதுமை உடச்சி நான் டைரெக்டாக இந்த பொங்கலை செஞ்சுருக்கேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ பாருங்கள், கோதுமையை நான் வறுத்துட்ருக்கேன். ரொம்ப ஒரு லைட்டாக பொரிஞ்ச மாதிரி இருந்தால் போதுங்க, ரொம்ப பொரிய வேண்டாம். ஒரு வாசனை வரணும், அது வரைக்குமே நம்ம அதை வறுக்கணும். அப்புறம் வறுத்துட்டேன். பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சி கொஞ்சம் முறத்தில் சலிச்சு தாங்க எடுத்தேன். இது சலிக்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரி தனியாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு வச்சுக்குங்க. ரொம்ப நல்லா பவுட்ராகவும் இருக்குது இதில். அதனால் நம்ம இதை பொங்கல் செய்கிறதுக்கு உகந்ததா உகந்ததாக இருக்கும். இப்போ நான் ஒரு முக்கால் கிளாஸ் அளவு வந்திருக்கு. இது போதும், டின்னருக்காக தான் நான் செய்ய போகிறேன். இப்போது இதை வந்து குக்கரில் நாங்கள் வேக வைக்க போகிறேன். குக்கரில் அப்புறம் முக்கால் கிளாஸ் தண்ணிக்கு நான் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. அது முக்கால் கிளாஸ் அளவு தான் இருக்குது. நான் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. கொதித்த உடனே இந்த உடைச்ச ரவையை நம்ம அதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி மூடி ஒரு மூணு விசில் வச்சா போதுங்க. சாதம் எப்படி நம்ம வேக வைக்கிறோம் பொங்கல், அது மாதிரி நம்ம மூணு விசில், இது இந்த குக்கருக்கு ஒரு மூணு விசில் இருந்தால் போதும். நல்லா வெந்தால் போதும். பாருங்கள், இந்த நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த இந்த மாதிரி இருந்தால் போதும். பிறகு நாம் அதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் இது வந்து தக்காளி ஊறுகாங்க. இதுக்கு நான் தக்காளி ஊறுகாய் மிக்ஸ் பண்ண போகிறேங்க. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நான் ஆயில் ஊற்றிக்கிறேன் கடாயில். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு கடுகுலேயே கலந்தது போட்டாச்சு. கொஞ்சம் தனியாக கடலைப்பருப்பும் அதில் சேர்த்துட்டேன். இப்போ வரமிளகா நம்ம எண்ணெயிலே போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனை வருங்க. இப்போ வெங்காயம் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வ அதாவது கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணுங்க. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணக்கூடாது. இப்போது இந்த வெந்த கோதுமையில் நம்ம உப்பு கலந்துக்கணும். தேவையான அளவு உப்பு கலந்து கலக்கி விட்டுறணும். நான் உப்பு போடாமல் தான் நான் வேக வச்சேன். இப்போ பாருங்கள், அதை எடுத்து இதில் நம்ம தாளித்த வெங்காயத்தில் இது கொட்டிக்கலாம். அவ்வளவே தாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான கோதுமை பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு தக்காளி ஊறுகாய் இதில் சேர்த்த போகிறேங்க.
இப்போ தக்காளி ஊறுகாய் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, ஒரு தக்காளி பழம் போட்டாவே போதும். இந்த தக்காளி பழம் ஊறுகாய் போட்டால் ரொம்ப செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா எலுமிச்சை பழம் ஊறுகாய் இருந்தால் அது கூட போடுங்க. எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு அந்த கிரேவி மட்டும் போட்டால் போதும். கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மாங்காய் ஊறுகாய் கூட பெஸ்ட்டுங்க. நல்லா அதை வந்து கிரேவி மாதிரி போட்டு இப்போ கலந்து விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி பாருங்கள், பொங்கல் சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.